السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحابه الماجدين أجمعين. ما بعد، فقال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، وإنك لعلى خلق عظيم. صدق الله العلي العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: ما من شيء يوضع في الميزان أثقل من حسن الخلق، وإن صاحب حسن الخلق لا يبلغ به درجة صاحب الصوم والصلاة. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கு புகழ் அனைத்தும் உரித்தார். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் நமக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது. அவர்கள் வாழ்ந்து சென்ற, அவர்கள் பின்பற்றி சென்ற, நமக்கு கற்பித்து சென்ற அந்த நற்குணங்கள் நம்மிடத்தில் இருந்தால் நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கழிக்கலாம். அந்த ஹுஸ்னுல் ஹுலுக், நற்குணங்கள், நற்குணம் நற்குணம் குட் கேரக்டர் அப்படின்னா என்ன? நற்குணம் என்பது என்ன? அதாவது நமக்கு ஒருவர் நன்மை செய்கின்றார், நாமும் அவருக்கு நன்மை செய்கிறோம், இது நற்குணம்தான். ஆனா இதை தாண்டி இதை தாண்டி நற்குணம் என்பது நமக்கு ஒருவர் தீமை செய்கிறார், அவருக்கு நாம் நன்மை செய்வது, அதுதான் மிகச்சிறந்த குணம், நற்குணம். நம்மை ஒருவர் வீழ்த்த நினைக்கிறார், அவருக்கு நாம் சாதகமாக செயல்படுவது, இதுதான் வந்து நற்குணம். அல்லது நமக்கு ஒருவர் சூழ்ச்சி செய்கிறார், நம்முடைய வியாபாரம் நல்ல விதமாக நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சூழ்ச்சி செய்கின்றார், நம்ம அவருக்கு உதவி செய்வது, அல்லது அவருடைய அந்த சின்ன குற்றத்தை நாம் மன்னித்து விடுவது, இதுக்கு பேர் தான் நற்குணம். ஆக கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, இது மாதிரியான குணம் நம்மிடத்திலே இருக்கின்ற போது நாம் என்றென்றும் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அத்தகைய வாழ்வியல் நெறிமுறைகளைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்து சென்றிருக்கின்றார். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, அத்தகைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த நற்குணங்களை நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே பின்பற்றுவதற்கு நம்மாலான முயற்சிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னத்துகளை, வாழ்க்கை நெறிமுறைகளை பின்பற்றுவதுதான் நாம் அவர்களை பின்பற்றுவதற்கான அர்த்தம். நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது மஹப்பத் வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்வியல் நெறிமுறைகளை நாம் அன்றாட வாழ்க்கையில கடைபிடிக்கணும். அப்ப அந்த நற்குணத்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்து சென்றிருக்கின்றார். அந்த நற்குணங்கள் என்ன? அந்த நற்குணங்களால் ஒரு மனிதன் எவ்வளவு உயர்வை பெறுகின்றான் என்பது குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சா சாதுபுன் ஹிஷாம் இப்னு ஆமிர் என்ற சஹாபி அவர் வந்து கேட்கிறார், இது மாதிரி அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய குணம் எப்படி இருந்தது, அதை குறித்து எனக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்டபோது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, கான ஹுலுகுஹு அல் குர்ஆன, அவங்களுடைய குணம் குர்ஆனாக இருந்தது. அதாவது குர்ஆனில் அல்லாஹ் தஆலா எதையெல்லாம் சொல்லியிருக்கிறானோ அதுவாகத்தான் இருந்தது. அதாவது அல்லாஹ் குர்ஆனில் எதை கட்டளையிட்டிருக்கிறானோ அதையெல்லாம் அவர்கள் செய்தார்கள், எதையெல்லாம் தடை செய்தானோ அதை விட்டு தவிர்த்து கொண்டார்கள். ஆக குர்ஆனை முழுக்க முழுக்க அப்படியே பின்பற்றினார்கள். அப்ப குர்ஆனை நாம் வாசித்தால் போதுமானது. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதன்படி நாம் செயல்பட்டால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றியவர்களாக நாம் ஆகிவிடுவோம். அப்ப அந்த குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கின்றான், அமா தக்ரவுல் குர்ஆன, அல்லாஹ் குர்ஆனில் சொன்னதை நீ படிக்கவில்லையா அப்படின்னு கேட்டுட்டு இந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. வ இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம், நபியே நிச்சயமாக நீங்கள் அழகிய குணத்தில் இருக்கின்றீர்கள், மகத்தான குணத்தில் இருக்கின்றீர்கள் அப்படின்னு அல்லாஹ் நபி குறித்து சொல்லக்கூடிய அந்த செய்தியை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த சாதுகுணம் ஹிஷாம் என்ற சஹாபிக்கு ஓதி காட்டினார். ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வாறு வாழ்ந்தார்கள் என்பதற்கு எங்கும் தேட தேவையில்லை. குர்ஆனாக அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். குர்ஆனில் எது சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன்படி அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த விஷயத்தை கேட்டுட்டு அவர் சொன்னார், அந்த சஹாபி சொன்னாரு, இன்னி உரீது அன் அத்தபத்தல, நான் வந்து பிரம்மச்சாரியாக இருப்பதற்கு, திருமணம் முடிக்காமல் இருக்க போறேன், இருப்பதை தான் நான் விரும்புகிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். அந்த நேரத்தில் அவர் சொல்றார்.
அப்ப அப்படி சொல்லும் போது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, அமா தக்ரவு லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதரிலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கின்றானே, அந்த வசனத்தை நீங்கள் ஓதவில்லையா? அது உங்களுக்கு தெரியாதா? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர்ல உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது அப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செஞ்சாங்க? திருமணம் முடித்தார்கள். வகத் உலித லஹு, அவங்களுக்கு குழந்தையும் பிறந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீங்க பிரம்மச்சாரியா ஆக போறீங்க, இருக்கிறத விரும்புறீங்க அப்படின்னு சொன்னா இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை இல்லையே, அவங்களுடைய நற்குணம் கிடையாது, அவங்களுடைய வழிமுறை கிடையாது அப்படின்னு சொல்லி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அதற்கு தடை விதிக்கின்றார். ஆக கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, எதையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்களோ அவற்றையெல்லாம் நாம் கடைபிடிப்பதுதான் சுன்னத். அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தாண்டி நமக்கு நற்குணத்தை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். இந்த உலகத்தில் நாம் வாழுகின்ற போது நம்மை சார்ந்தவர்கள் நமக்கு எதிராக செயல்படுவார்கள், நம்மை சார்ந்தவர்கள் நமக்கு எதிராக செயல்படுவார்கள். அவர்களை நாம் மன்னித்து அவர்களை விட்டுவிட வேண்டும், அவர்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டும், நன்மை செய்ய வேண்டும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அதுக்கு பேர் தான் குட் கேரக்டர், நற்குணம் என்பது. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, அப்படி நாம் பார்க்கின்ற போது நம்ம வந்து நற்குணத்தினுடைய உயர்வு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். நற்குணத்தினுடைய உயர்வு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஒருவர் நற்குணம் கொண்டவராக இருந்தால் அவருக்கு எந்த அளவுக்கு உயர்வு கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி அபூதாவூத் என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுல மூணு செய்தியை சொல்றாங்க. யார் வந்து விவாதத்தை விட்டு விடுகிறாரோ அவர் உண்மையை, அவர் சொல்லக்கூடிய கூற்றில் அவர் உண்மையாளராக இருக்கிறார். அப்படி இருந்தும் வே-, வேண்டாம் விவாதம், வீண் விவாதம் எதுக்கு? ஒரு விஷயத்தை சொல்றாரு, அதை முன்னால் உள்ளவங்க ஏத்துக்கறல, அப்ப அதுக்கு விவாதம் செஞ்சு அதுக்கான ஆதாரங்களை கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படியெல்லாம் வந்து தேவையில்லை. சரிப்பா ஓகே அப்படின்னு சொல்லி விட்டுட்டாரு. அப்ப தேவையில்லாம விவாதம் செய்வதை யார் விட்டு விடுகிறாரோ, அதாவது உண்மையாளராகவே இருந்து அவர் சொல்லக்கூடிய செய்தி உண்மைதான், ஆனா எதிராளிகள் மறுக்கிறாங்க, அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் அதை விட்டு விடுகிறார் என்று சொன்னால் அவருக்கு அல்லாஹ் தஆலா, அதாவது சொர்க்கத்துல, சொர்க்கத்தின் ஓரத்தில் ஒரு வீடு கிடைப்பதற்கு நான் பொறுப்பு, அன சயீம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நான் பொறுப்பு, அதற்கு சொர்க்கத்தின் ஓரத்தில் ஒரு வீடு கிடைப்பதற்கு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு செய்தி. இரண்டாவது, இரண்டாவது செய்தி சொல்றாங்க, யார் பொய் பேசுவதை விட்டு விடுகிறார், நான் என் வாழ்நாள்ல பொய் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லி பொய்யே பேசாம இருக்கிறார் அப்படி என்று சொன்னால் அவருக்கு சொர்க்கத்தின் மத்தியில், அதாவது நடுவுல அவருக்கு ஒரு வீடு கிடைப்பதற்கு நான் பொறுப்பு, நான் பொறுப்பு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுப்பேற்றுக்கிறார். ரெண்டாவது. மூன்றாவது, வபி பைத்தி வபி பைத்தி ஃபி அலல் ஜன்னா லிமன் ஹஸ்ஸன குலுகு. யார் தம்முடைய குணத்தை நல்லதாக அழகிய குணம் கொண்டவராக இருந்தாரோ அவருக்கு சொர்க்கத்தின் உயர்ந்த இடத்தில், உயர்வான இடத்தில் ஒரு வீட்டை பெற்றுத் தருவதற்கு நான் பொறுப்பு என்று சொல்கிறார். அப்ப மற்ற இரண்டு விஷயங்களை விட இந்த அழகிய குணம், நற்குணம் கொண்டவருக்கு நற்குணம் கொண்டவருக்கு சொர்க்கத்தின் உயரிய இடத்தில் ஒரு வீடு கிடைப்பதற்கு நான் பொறுப்பு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார் என்று சொன்னால், அந்த நற்குணம் எவ்வளவு உயர்வானது, நற்குணம் கொண்டவராக வாழ்வது எவ்வளவு உயர்வானது என்பதை நாம் பார்க்கிறோம். அதே நேரத்தில் அது கடினமான ஒரு செயல். நமக்கு துரோகம் செய்கிறவனை நம்ம மன்னிச்சிடணும், அவனுக்கு நன்மையும் செய்யணும் அப்படின்னா எவ்வளவு பெரிய விஷயம், அதுக்கு எவ்வளவு பெரிய மனசு வேணும். அப்ப அதை மன்னிக்கக்கூடிய மனசு வேணும், அதுக்கப்புறம் நம்ம அவனுக்கு நன்மையும் செய்யணும் அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய விஷயம். அப்ப அப்படிப்பட்ட குணத்தை கொண்டவராக நாம் இருந்தால் இந்த உலகத்திலையும் நம்ம நிம்மதியாக வாழலாம். நாளை மறுமையில சொர்க்கத்தின் உயர்ந்த இடத்துல உயர்ந்த இடத்துல நமக்கு வீடு கிடைப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுப்பேற்றுக்கிறார். எனவே நற்குணம் கொண்டவராக நாம் இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, சகோதரர்களே, ஒரு விஷயத்தை குறித்து கேட்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, சொர்க்கத்துல மனிதர்களை அதிகமாக நுழைய செய்வது எது? சொர்க்கத்துக்கு போறதுக்கான காரணம் எந்த எந்த செயல் சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு கேட்டபோது, தக்வல்லாஹ் வ ஹுஸ்னுல் குலுக், இறையச்சம் நற்குணம், இந்த ரெண்டும் தான் மனிதர்களை அதிகமாக சொர்க்கத்துக்கு கொண்டு சேர்ப்பது. அப்ப இந்த இரண்டும் நம்மிடம் இருந்தால் நாம் சொர்க்கத்துக்கு கண்டிப்பா சென்று விடலாம், கண்டிப்பா சொர்க்கத்தில் நுழைந்து விடலாம். அப்ப அத்தகைய உத்தரவாதத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கொடுக்கின்றார். அப்ப நாம் இறையச்ச உணர்வோடு இருக்க வேண்டும். எப்போதும் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான், எங்கிருந்தாலும் அல்லாஹ் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற அந்த சிந்தனை, அதுதான் இறையச்சம். இரண்டாவது நற்குணம். நம்மை நமக்கு யாராலும் தீங்கு செய்தாலும் நாம் அவருக்கு நன்மையே செய்வோம் அப்படிங்கிற அந்த நற்குணம். இதுதான் அதிகமாக ஒரு மனிதர்களை சொர்க்கத்தில் நுழைய செய்யக்கூடியவை. இந்த இரண்டு நம்மிடத்திலே வந்துவிட வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெருமை இப்படி நாம் பார்க்கின்ற போது இந்த நற்குணம் குறித்து பல்வேறு செய்திகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார். அப்ப இங்க ஒரு தலைவர்களிடம் நெருக்கமாக உட்கார்வதும் உட்கார்வதற்கு என்னென்ன தகுதி வேணும்? தலைவர்கிட்ட, ஒரு அரசியல் தலைவர்கிட்ட நெருக்கமாகிறதுக்கு என்ன தகுதி? நிறைய காசு அவருக்கு கொடுத்திருந்தா பக்கத்துல உட்கார வச்சுக்குவார். நிறைய காசு கொடுத்திருந்தா பக்கத்துல உட்கார வச்சுக்குவார். அல்லது நட்பு ரீதியாக அல்லது நிறைய உதவிகள் செய்து நட்போடு இருந்திருந்தா அவரை வந்து பக்கத்துல உட்கார வச்சுக்குவார். அதுதான் வந்து இங்க உள்ள தலைவர்களுடைய சூழ்நிலை. ஆனா நாளை மறுமையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாம் நெருக்கமாக இருப்பதற்கு என்ன செய்யணும்? அது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னமின் அஹப்பிக்கும் இலைய வஅக்ரபிக்கும் மின்னி மஜ்லிஸன் யௌமல் கியாமா அஹாசினக்கும் அஹ்லாக். நாளை மறுமையில, அதாவது என்னிடம் உங்களில் மிகவும் அன்புக்குரியவர், என்னிடம் சபையில் நெருக்கமாக அமரக்கூடியவர், மறுமையில அமரக்கூடியவர் அஹாசினக்கும் அஹ்லாக், உங்களில் அழகிய குணங்களை உடையவர்கள். அழகிய குணங்களை உடையவராக இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்திருந்தால் நாளை மறுமையில ரசூலுல்லாஹ்க்கு பக்கத்துல இருக்கலாம். அப்ப சொர்க்கத்துக்கும் போறது உறுதி, அத்தோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு அருகில் இருக்கலாம், அவங்களுடைய சபையில நெருக்கமாக இருக்கலாம். அத்தகைய ஒரு நல்வாய்ப்பு இந்த நற்குணத்தை உடையவர்களுக்கு கிடைக்கிறது. எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, நற்குணங்களை கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதே போல இன்னொரு செய்தியும் சொல்றாங்க, அக்மலுல் முஃமினீன் ஈமானன் அஹ்சனுஹும் குலுக்கன் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது வஹியாருஹும் ஹியாருஹும் லி நிசாயி. இப்ப இந்த இடத்துல அக்மலுல் முஃமினீன் ஈமான், மூமின்களில் ஈமானால் முழுமை பெற்றவர், ஈமான்ல முழுமை பெற்றவர் யாருன்னு சொன்னா அஹ்சனுஹும் குலுக்கன், நற்குணங்களை உடையவர். அப்ப இந்த மூமின்களாக இருக்கக்கூடிய நாம் எதை கொண்டு முழுமை அடைகிறோம்? நற்குணங்களை கொண்டுதான் முழுமை அடைகிறோம். ஒருவர் தொழுகையாளியா இருக்கிறாரு, தொழுகையாளியாக இருந்து என்ன பயன்? அவர் செய்கிற சேட்டையெல்லாம் மிக மோசமான செயல்கள் எல்லாம் கெட்ட கெட்ட செயல்களை செய்கிறார். அப்படின்னா இவர் வந்து முழுமை அடைய முடியாது. மூமின்களை ஈமானால் முழுமை அடையக்கூடியவர்களாக ஆக முடியாது. அப்ப தொழுகையாளியாக இருக்கிறார், ஆனால் நற்குணங்கள் தான் மிக முக்கியம். தொழுகையாளியாக இருப்பதோடு நற்குணங்களை கொண்டவராக இருந்தால் அவர்தான் ஈமானில் பரிபூர்ணமானவர். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நற்குணங்களைத்தான் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, இந்த நற்குணங்கள் தான் நமக்கு வேண்டும். நற்குணம் நற்குணம்னு சொல்றீங்களே, அந்த நற்குணம்னா என்ன? நற்குணம் என்பது நமக்கு நன்மை செய்பவருக்கு நன்மை செய்வது கிடையாது. அது மட்டும் இல்லை, நமக்கு தீமை செய்தாலும் நாம் அவருக்கு நன்மை செய்ய வேண்டும். இதுதான் நற்குணம். நமக்கு எதிராக ஒருவர் செயல்பட்டாலும் அவருக்காக அவருடைய அந்த செயலை நாம் மறந்து மன்னித்து அவருக்கு உபகாரம் செய்வது, இதுதான் நற்குணம். அது மட்டும் இல்லை, நமக்கு எதிராக அவர் செயல்பட்டிருந்தாலும் அவரை மன்னித்து அவர் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு துவா செய்யணும். இது அதை விட உயர்வானது. அவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம துவா செய்யணும். இப்ப இதுக்கு பேர் தான் நற்குணம் என்பது. இப்ப இந்த குணங்கள் தான் இன்று மிக அரிதாகி போய்விட்டது. பொதுவாக நமக்கு எதுவும் செய்யாவிட்டால் கூட நமக்கு அவனுக்கு அடுத்தவனுக்கு கெடுதல் செய்யணும். அப்படிப்பட்டவர்கள் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் நமக்கு ஒருவன் கெடுதி செய்கின்றான், அவனை மன்னித்து அவனுக்கு உபகாரமும் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய விஷயம். அப்ப அது எல்லோருக்கும் வந்து விடுமா? எல்லோருக்கும் வந்து விடாது. ஈமான்ல நிறைவு பெற்றவர்கள், ஈமான்ல நிறைவு பெற்றவர்கள், அல்லாஹ் இதை விட சிறந்தது எனக்கு கொடுப்பான் அப்படிங்கிற நம்பிக்கை உடையவர்கள், இவன் தடுத்து விடுவதால் என்னை ஒன்றும் செய்ய செய்துவிட முடியாது, அல்லாஹ் எனக்கு இன்னும் கொடுப்பான், இதை விட சிறந்ததை கொடுப்பான் அப்படிங்கிற நம்பிக்கை உடையவர்களால் மட்டும்தான் அப்படி மன்னித்து விடணும். மன்னிப்பது மட்டுமல்ல, அவங்களுக்காக துவா செய்யணும். ஆக இதுதான் நற்குணம். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்கள் சொல்றே, மன்னித்தல் குறித்து நம்ம பார்க்கின்ற போது ஏராளமான விஷயம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் அவர்கள் பல்வேறு தருணங்களில் அவர்களுக்கு எதிராக யாரெல்லாம் செயல்பட்டார்களோ அவர்களுக்கு அவர்களையெல்லாம் மன்னித்தார்கள், அவர்களையெல்லாம் மன்னித்தார்கள். தம்மை அந்த சொந்த நாட்டிலிருந்து துரத்தியவர்களையெல்லாம் மன்னித்தார், எல்லாரையும் மன்னித்தார். தம்முடைய தம்முடைய சிற்றப்பா அதாவது ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கொன்ற அதாவது ஹிந்தா என்ற பெண்மணி, ஹிந்தா என்ற பெண்மணிக்கு ஒரு அடிமை இருந்தார், வஹ்ஷி என்ற அடிமை. அந்த அடிமையிடம் அடிமைக்கு ஒரு திறமை இருந்தது. எங்கு இருந்தாலும் அப்படி அம்பு சரியாக குறிபார்த்து எறிவார். ஈட்டி எறிதல், ஈட்டி ஈட்டி தான் பெருசாக அப்படி அப்படி கொத்துனா அப்படி எறிந்தால் சரியான முறையில போய் தாக்கும். அது மாதிரி அந்த துறையில வந்து தேர்ச்சி பெற்றவராக இருந்தார். அதனால அந்த அடிமையிடம் சொல்கிறார் இந்த ஹிந்தா என்ற பெண்மணி, நீ வந்து இவரை ஹம்சாவை கொலை செய்துவிட்டால் நான் நீ வந்து விடுதலை அப்படின்னு சொல்றார். அதனால அவர் அந்த உஹது போர்ல ஹம்சா ரலியல்லாஹு அவர்களை குறிபார்த்து கொலை செய்து விடுகின்றார். அதை சொன்னவர் ஹிந்தா. பிற்காலத்துல ஹிந்தா முஸ்லீமாகி வருகின்ற போது நபி ஸல்லல்லாஹு அவர்கள் மன்னித்து விட்டார். அதே நேரத்தில் உன்னை பார்த்தாக்க என்னுடைய சிற்றப்பா ஞாபகம் வருகிறது, என்னுடைய சிறிய தந்தை ஹம்சா அவர்களுடைய ஞாபகம் வருகிறது, எனவே நீ இங்கிருந்து மக்காவுக்கே சென்று விடு, அங்கே இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆக இந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய உறவினர்களை கொன்றவர்களை கூட மன்னித்தார்கள் என்பதைத்தான் பார்க்கிறோம். அப்ப இதுக்கு பேர் தான் நற்குணம். இன்னக லஅலா ஹுலுகின் அஸீம், நிச்சயமாக நீங்கள் மகத்தான குணத்தில் இருக்கின்றீர் என்று அல்லாஹ் சொல்கின்றானே, அந்த மகத்தான குணம் என்பது இதுதான். இது மாதிரி ஏராளமான நிகழ்வுகள், பல்வேறு நிகழ்வுகள் எல்லாவற்றையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னித்தார்கள். அப்ப இதைத்தான் நமக்கு போதித்திருக்கின்றார். இப்படி நீங்கள் நடந்து கொள்வது, எதி-, எதிரிகளுக்கும் நன்மையை நாடுவது, இதுதான் நற்குணம். ஃபஅஃபு அன்ஹும் வஸ்ஃபஹ் இன்னல்லாஹ யுஹிப்புல் முஹ்சினீன். அவர்களை மன்னித்து மறந்து விடுவீராக, நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நன்மை செய்வோரை விரும்புகின்றான். நமக்கு தீமை செஞ்சவர்களை மறந்து மன்னித்து விட்டு விடுவது. அப்ப அதன் காரணமாக அல்லாஹ் தஆலா நம்மை விரும்புகிறான். நாம் தான் அத்தகைய குட் கேரக்டர் உடையவர்கள், நல்ல குணத்தை உடையவர்கள். அதனால அல்லாஹ் நம்மை விரும்புகின்றான். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெருமைகள் இப்படி நாம் பார்க்கின்ற போது பல்வேறு செய்திகள் அதிலே இருக்கின்றன. முஸ்னத் அஹ்மத் என்ற நூலிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி, அலா அதுல்லுக்கும் அலா ஹைரி அஹ்லாக்கி அஹ்லி துன்யா வல் ஆகிரா, உலக மற்றும் மறுமையை உடையவர்களுடைய குணங்களில் சிறந்த குணங்களை நான் உங்களுக்கு அறிவிக்கட்டுமா அப்படின்னு கேட்டுட்டு ஒரு செய்தியை சொல்றாங்க. அன் தசில மன் கதஅக வ துஅதி மன் ஹரமக வ தஅஃபு அம்மன் ஸலமக. மூன்று செய்திகள். ஒன்று, உன்னுடைய உறவை துண்டித்தவர், துண்டித்தவரோடு நீ சேர்ந்து வாழ்வது. அவரை எப்படி அழைத்தாலும், வீட்டுக்கு போய் அழைத்தாலும் கூட அவரு நம்மோட ஒட்ட மாட்டேங்கிறார். மீண்டும் மீண்டும் அவர் வெட்டி வாழ்கின்றார். உன் உறவே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி வாழ்கிறார் நம்முடைய நெருங்கிய உறவினர். நம்ம என்ன செய்யறோம்? மீண்டும் மீண்டும் போய் அவரோட ஒட்டிக்கிறோம். இதுக்கு பேர் தான் நற்குணம். அவர் நம்ம கேவலமா மதிச்சாலும் நம்ம அவர் வீட்டுக்கு மீண்டும் மீண்டும் போய் உறவோடு சேர்ந்து வாழ வேண்டும், உறவினர்களோடு இணக்கமாக இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக நாம் அவர்களோடு இணக்கமாக இருக்க விரும்புகிறோம். ஆனா அவங்க ஒட்டி அதான் வெட்டி வெட்டி விடுறாங்க. நமக்கு நம்மளை மதிக்கிறதே இல்லை, வாங்க உட்காருங்கன்னு சொல்றது இல்லை. இப்படி செய்கின்றார்கள். இப்படி செய்யக்கூடியவர்களிடத்திலே நாம் மீண்டும் மீண்டும் சென்று ஒட்டி கொள்வதற்கு பேர் தான் உறவை பேணுவது. இப்படி நீ பேணுவது ஒன்று. வத்தோத்தி மன் ஹரமக, யார் உனக்கு கொடுக்காமல் தடுத்துக் கொள்கின்றாரோ அவருக்கு நீ கொடுப்பது. உனக்கு கொடுக்க வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்குது, ஆனாலும் அவங்க கொடுக்கல, மறுக்கிறாங்க, உனக்கு கொடுக்க முடியாதுன்றாங்க.
ஆனா நம்ம கொடுக்கிறோம் அவங்களுக்கு. நம்முடைய ஆபத்தான கட்டத்தில் அல்லது நமக்கு தேவையான நேரத்தில் அவங்க கொடுக்க மறுத்தார்கள். ஆனால் இன்று நாம் நல்ல நிலையில இருக்கிறோம், அவங்களுக்கு தேவை ஏற்படுது, இப்ப நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அவங்க கொடுக்க மறுத்தாலும் நாம் கொடுக்க வேண்டும். இப்படி செய்வது இது இரண்டாவது. உனக்கு அநியாயம் செய்தவனை நீ மன்னிப்பது. உனக்கு அநியாயம் செஞ்சுட்டான், உன்னுடைய வியாபாரத்தை கெடுத்துட்டான், உன்னுடைய வேலை வாய்ப்பை கெடுத்துட்டான், ஆனால் அவர்களுக்கு அவர்களை நீ மன்னித்து விடுவது. இந்த மூன்றும் எவ்வளவு பெரிய விஷயம். தன்மானம் வந்து நமக்கு சொல்ல, அதாவது தடுக்கும். என்னடா எத்தனை தடவை போனாலும் இவன் மதிக்கவே மாட்டேங்கிறான், இவன் வீட்டுக்கு ஏன் நான் போகணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனா அதையும் தாண்டி நாம் அவர்களுடைய உறவோடு இணைத்துக் கொள்கிறோம் என்று சொன்னால் இதுக்கு பேர் தான் நற்குணம், இதுதான் உயர்ந்த குணம். நமக்கு கஷ்டமான நேரத்துல அவன்கிட்ட போய் நின்றோம், அவன் கொடுக்கல, இன்னைக்கு பார் அல்லாஹ் மாத்திட்டான், அவனை கேட்க வச்சுட்டான் பார், அவனை சிரமத்துல ஆழ்த்துறான் பார் அப்படின்னு நம்ம சந்தோஷப்பட்டுட்டு இருப்போம். இங்க ஆஹ் அவனை பார், நான் கேட்ட நேரத்துல கொடுக்கல, இன்னைக்கு பார் அவனையே கேட்க வச்சுட்டான், அவன் சிரமப்படட்டும் நல்லா அப்படித்தான் நினைப்போம். ஆனால் அப்படி நினைக்க கூடாது, அவனுக்கு நாம் கொடுக்க வேண்டும். இதுக்கு பேர் தான் நற்குணம். மூன்றாவது, நமக்கு அநியாயம் செய்தவனுக்கு அநியாயம் செய்தவனை நாம் மறந்து மன்னித்து விடுவது. இதுக்கு பேர் தான் நற்குணம். இப்ப இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அந்த மூன்று குணங்கள் மிக முக்கியமானது. இப்ப நம்மை வெறுக்கின்றவர்களாக இருந்தாலும் அவர்களோடு இணக்கமாக நாம் வாழ்வதுதான் உயர்ந்த குணம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு வசனத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், ஹுதில் அஃவ வஅமுர் பில் உர்ஃபி வஅரில் அனில் ஜாஹிலீன். நபியே, நீங்கள் மன்னிப்பை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள், நன்மையை ஏவுங்கள், ஜாஹில்கள் அதாவது அறிவிலிகள் அவர்களை புறக்கணித்து விடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய மூன்று செய்தி. அப்ப யாரெல்லாம் நமக்கு தீமை செய்கின்றார்களோ, நமக்கு எதிராக செயல்பட்டார்களோ அவர்களை எல்லாம் மன்னித்து விட வேண்டும். ஒன்று, நன்மையை ஏவ வேண்டும். நம்ம வந்து யாருக்கா இருந்தாலும் சரி நன்மையை சொல்லிக்கிட்டே இருக்கணும், நன்மை ஏவிக்கொண்டே இருக்க வேண்டும். இரண்டாவது, யாரெல்லாம் நம்மை புறக்கணிக்கிறார்களோ அவர்களையெல்லாம் நம்ம வந்து அதாவது அறிவிலிகளாக நமக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள், அறிவிலிகள், தேவையில்லாமல் வம்பிழுத்துக்கிட்டே இருக்கக்கூடியவங்க, இவங்களையெல்லாம் புறக்கணித்து விடுங்கள். அவங்களுக்கு எதிராக நீங்க பேசாதீங்க, அவங்கள்ட்ட நீங்க அதாவது வம்பு செய்யாதீங்க, அவங்கள விட்டுருங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய இந்த செய்தி. இந்த மூன்று மூன்று செய்தியும் திருமறை குர்ஆனிலே அல் ஆராஃப் என்ற அத்தியாயத்தில் இடம்பெறுகிறது. ஆக மன்னிப்பு மன்னிப்பு என்றுதான் அல்லாஹ் தஆலா பல இடங்களிலே சொல்கின்றார்.
இந்த வசனத்தை குறித்து ஜாஃபர் சாதிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, இந்த ஆயத்தில அல்லாஹ் தஆலா மகாரிமுல் அஹ்லாக் என்று சொல்லக்கூடிய நற்குணங்கள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து சொல்லிவிட்டான் என்று அவர்கள் சொல்கிறார். ஏனென்றால் மன்னிப்பது மிக முக்கியமானது. நமக்கு எதிராக செயல்படக்கூடியவர்களை மன்னிப்பது. இரண்டாவது நன்மையை ஏவுவது, அவருக்கு நன்மையை நாடுவது. மூன்றாவது யாரெல்லாம் அறிவிலிகளாக தேவையில்லாமல் நம்ம இடத்துல சண்டை போட்டிருக்காங்களோ அவங்களையெல்லாம் புறக்கணித்து விடுவது. இந்த மூணு. இது குறித்து திருமறை குர்ஆனில் மற்றொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்கின்றான், மூமின்கள் குறித்து, மூமின்கள் எத்தகையவர்கள், அவருடைய தன்மைகள் என்ன என்று பேசுகின்ற போது, அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் சர்ராய் வல் தர்ராய் வல் காலிமீனல் கைல வல் ஆஃபீன அனின் நாஸ். அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில இரவு பகலாக, அதாவது தம்முடைய தம்முடைய வளமையிலும் தம்முடைய துயரமான நேரத்தில், தம்முடைய கஷ்டமான நேரத்தில் அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்வாங்க. ஒன்று, வல் காலிமீனல் கைல வல் ஆஃபீன அனின் நாஸ், கோபத்தை வென்று விழுங்கி விடுவார்கள். இரண்டாவது, கோபம் வரும், ஆனா அதை வென்று விழுங்கும், கோபத்தை காட்ட மாட்டார்கள். வல் ஆஃபீன அனின் நாஸ், மக்களை மன்னித்து விடுவார்கள். மக்கள் செய்யக்கூடிய, நமக்கு எதிராக செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், பெரிய விஷயங்களாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் மன்னித்து விடுவார்கள். இதுதான் அந்த மூமின்களுடைய தன்மை. வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன், இத்தகைய நல்லோர்களை அல்லாஹ் விரும்புகிறான். இத்தகைய நல்லோர்களை அல்லாஹ் விரும்புகிறான். இப்ப தீமை செய்தவனுக்கு நன்மை செய்ய வேண்டும், அதுதான் மிக முக்கியமானது, உயர்ந்த குணம். அப்ப நம்முடைய தம்முடைய மகள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க குறித்து அவங்க குறித்து அவதூறு பேசிவிட்ட ஒருவர், அவர் பேரு மிஸ்தா இப்னு அசாபா அப்படிங்கிறது. அவர் யாருன்னா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய உறவினர், அவங்களுக்கு ஏற்கனவே உதவித்தொகையெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவர் அபூபக்கருடைய மகளை இப்படி அவதூறு பேசுபவர்களோடு சேர்ந்து இவரும் பேசிவிட்டார். அது பிற்காலத்திலே தெரிய வருகிறது. அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆன்ல அன்னை ஆயிஷா அவர்கள் பரிசுத்தமானவர்கள், அவர் கற்பு நெறி மிக்கவர், கற்பு நெறி உள்ள உள்ளவர் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா வசனங்களை எல்லாம் இறக்கி விட்டார். அதுக்கு பிறகு இவங்க சத்தியம் செய்யறாங்க, நான் இனிமே இந்த மிஸ்தாவுக்கு ஒண்ணும் கொடுக்க மாட்டேன், உதவித்தொகையெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க சத்தியம் பண்ணிடுறாங்க. உடனே அல்லாஹ் தஆலா வசனத்தை இறக்கி விட்டார். வலா யக்தலி உலுல் ஃபضலி மின்கும் வஸ்ஸஅத்தி அன் யூது உலில் குர்பா வல் மசாகீன் வல் முஹாஜிரின் ஃபீ சபீலில்லாஹ் வல் யஃபு வல் யஸ்ஃபஹு அலா துஹிப்பூன அன் யக்ஃபிரல்லாஹு லக்கும் வல்லாஹு கஃபூருர் ரஹீம். இது மாதிரி செல்வ செழிப்புடையவர்கள், செல்வந்தர்கள் பிறகு பிறருக்கு உதவி செய்யக்கூடிய இயல்பில் உடையவர்கள் தங்கள் தங்களுடைய உறவினர்களுக்கோ அல்லாஹ்வுடைய பாதையில முஹாஜிர்களா வந்தார்களே அவர்களுக்கோ உதவி செய்ய மாட்டேன் என்று சத்தியம் செய்ய வேண்டாம். உதவி செய்ய மாட்டேன்னு சத்தியம் செய்ய வேண்டாம். யாரை எதையும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சத்தியம் செய்ய வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது வருத்தமான செயல்பாடுகளை செய்திருந்தால் அவர்களை மன்னித்து விடுங்கள். அல்லாஹ் உங்களை மன்னிப்பதை நீங்க விரும்ப மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா கேட்கிறேன். கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே, சகோதரர்களே, நமக்கு இடையூறு செய்யக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கின்றார்கள். அவர்களை மன்னித்து அவர்களுக்காக துஆ செய்வதுதான் உயர்ந்த குணம், நற்குணம் என்பது. அத்தகைய நற்குணத்தை நாம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.